அனைவருக்கும் வணக்கம். ஒன்றும் இல்லை சார், புதுசாக இந்த பதிவு என்னன்னா ஒரு முக்கியமான பதிவு. புதுமண தம்பதிகள் கல்யாணமான போகிறவங்களுக்கு மாங்கல்யம், திருமாங்கல்யங்கிறது எல்லாருக்கும் செய்யக்கூடியது. இந்த Thirumangalyam வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல அளவு, அதாவது சில பேர் பழைய நகையை எடுத்து கொண்டு கொடுத்து ஆசாரிக்கிட்ட கொடுத்து அவங்க புது நகையை செஞ்சு மறுபடியும் மாங்கல்யம் ஒரு நல்ல நாளாக பார்த்து கொடுப்பாங்க, நல்ல நாளாக பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் கரெக்ட். அது மாதிரி நல்ல நாளும் கணக்கு இருக்குது. இந்த நாளில் போகணும், இந்த நாளில் செய்யணும்லாம் கணக்கு இருக்குது. இது மாதிரி ஒரு கடையில் போய் மாங்கல்யம் செஞ்சே வச்சுருப்பாங்க, அந்த நகையை வாங்குறதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. நல்ல நாளில் போகணும், நல்ல நாளில் வாங்கணும் அப்படின்னு. யாராவது மாங்கல்யம் கொடுத்து நீங்கள் போய் ஒரு 5 கிராமில், அதாவது அரை பவுனுக்கு கொஞ்சம் கூட பழைய நகையை கொடுத்து 5 கிராமில் மாங்கல்யம் கொடுங்க, திருமாங்கல்யம் கொடுங்கன்னு சொல்லி 5 கிராம் வெயிட்டில் வாங்காதீங்க. அதே மாதிரி 3 கிராம் வெயிட்டில் வாங்க வேண்டாம். இல்லை சார், சில பேருக்கு நான் 2 கிராம், அதாவது 1 பவுன் 7 கிராமில் வாங்காதீங்க. 3 கிராம், 5 கிராம், 7 கிராம் இந்த மாதிரி வெயிட் உள்ள மாங்கல்யத்தை வாங்க வேண்டாம். மீதி ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த நகையெல்லாம் மறுபடியும் வந்துச்சுன்னா மாங்கல்யம் கூட அடகுக்கு போகுதுங்கிற. அதனால உங்களுக்கு நல்ல அளவு முறை வேணும் அப்படின்னு சொன்னா 6 கிராமில் வாங்குங்க, 8 கிராமில் வாங்குங்க, 10 கிராமில் வாங்குங்க. இந்த மாதிரி அளவுல மாங்கல்யம் வாங்குனீங்கன்னா நல்லது. அது நல்ல நாளாக பார்த்து நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏதாவது வேணும்னா கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க சார். மிக்க மகிழ்ச்சி.